தமிழ் நீதி சங்கத்தினுடைய நிறுவனர், இன போராளி மருத்துவர் ஐயா. என்னடா அது மருத்துவர் ஐயான்னு சொல்றேன், எனக்கு நான் இருக்கிற கட்சி அது மருத்துவர் ஐயா. நம்ம சங்கத்துக்கு வந்து தலைவர் மருத்துவர் ஐயா தான். மருத்துவர் ஐயா சமுதாயத்தை பிரிந்து கிடக்கும் சமுதாயத்தை தோ ஒன்று சேர்க்கிறேன் என்று மறு அறுவை சிகிச்சை செய்கிற மாதிரியா இன்றைக்கு வேளாளர் வேளாளர் பிள்ளைமார், முதலியார், கொங்கு வேளாளர், அகமுடி முதலியார், செங்குந்தர் எல்லாரையும் ஒரு கொடையின் கீழ் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரையும் இருக்கின்ற மொத்த சமூகத்துக்கும் ஒரு கொடையின் கீழ் வருவதற்கு இரவும் பகலாக தமிழ் நீதி சங்கத்தினுடைய நிறுவனர் மருத்துவர் கார்த்திக் முதலியார் அவர்கள் நாம் இருபத்தி நாலு பேரும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார். இப்போது வேலூர் வேலூருக்கு தமிழ் நீதி சங்கம் வந்து இப்போது கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போது வேலூரிலே என்றால் வேலூர் ஒரு கோட்டையாக இருந்தது, ஆனால் அதில் ஓட்டை விழுந்து விட்டது. இதோ நான் இருக்கிறேன் என்று கார்த்திக் முதலியார் அவர்கள் ஓட்டையை அடைக்குவதற்கு இதோ நம் முன்னாடி வந்திருக்கிறார். கரெக்டா இல்லைங்களா? சொல்லுங்க எல்லாம். எப்பா எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. எல்லாம் செல்ல பார்த்துன்னு இருக்கீங்களா? கொஞ்சம் கரெக்டா கவனிங்க. இப்போ இவர் கார்த்திக் முதலியார் வந்து வேலூர்ல இருக்கிற முதலியார்களை கோட்டையை ஓட்டையா இருக்கிற அடைப்பாருன்னு நினைக்கிறீங்களா? குரலே சொல்ல மாட்டீங்களாப்பா? ரொம்ப நம்ம சமுதாய தலைவர்ப்பா அவரு. சொல்லுங்க, ஓட்டையை அடிச்சு தானே ஆகணும். நல்லா எழுந்து நின்று தைரியமா சொல்ல. ஒரு முதலியார் சொன்னா ஒரு முதலியார் சொன்னா ஆயிரம் பேருக்கு சமானம். புரியுதுங்களா சொல்றது? ஒரு முதலியார் நினைச்சான்னா ஒரு சட்டமன்ற தொகுதியை காலி பண்ருவான். புரியுதுங்களா சொல்றது? அதனால இந்த இடத்துல வந்து மூன்று முறை அப்பா ஏசிஎஸ் நின்று தோத்தது அவர் அண்ணன். ஆ அவருக்கு நல்லா தெரியும், அதனால தான் கேட்கிறேன் தலைவர்கிட்ட. நாலு முறை நின்னாரு. நாலு முறை நின்று சமுதாயத்து தலைவரும் போர்வையில் நின்று நாலு முறையும் வெற்றி பெற்றார். ஏசிஎஸ் வெற்றி பெற்றாரா சொல்லுங்க? வெற்றி பெற முடியல, தோத்துட்டாரு. எதுக்கு கேட்டேன்னா வெற்றி பெற்றாருன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க, தோத்துட்டாரு. ஏன்னா மனுஷங்கிட்ட இன உணர்வு கிடையாது, சமுதாய உணர்வு கிடையாது. ஏன்னா அதனால்தான் அவர் வந்து எத்தனை லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல போறாரு கீழே.
ஆனா இன உணர்வு இருந்ததுன்னா இங்க விட்டுருவாங்களா எல்லாம் முதலியாரா? சொல்லுங்க. ஒரு முதலியார் எழுந்தாரு, அவர் சொன்னார் எனக்கு சீட்டுக்கு கொடுக்கலன்னு. இப்ப நிறைய தெரியாத இருக்குது. நிறைய பேர் சமுதாயத்துல வந்து ஏசிஎஸ் எதையும் செய்யல. ஆனா முதலியார் பேருல இன்னைக்கு தமிழ்நாட்டுல நான் தான் தலைவர்னு சொல்லி, நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடி முதலியார் சங்கத்தை சொல்லி நிற்கிறாப்ல. ஆனா இன்னைக்கு உண்மையான ரவுடி யார் தெரியுமா? தமிழ் நீதி சங்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் காஞ்சியினுடைய தவப்புலவன் கார்த்திகேயன் அவர்கள். புரியுதுங்களா சொல்றது? நீங்க எல்லாம் அதை நம்பிக்கையில வச்சுங்க. எல்லாம் சொன்னாங்க, எல்லாம் யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப வந்து ஏம்பா ஒரு ரொம்ப நாளா சொல்றேன், முப்பது வருஷம் நம்ம சமுதாயம் ஆண்டது, முப்பது வருஷம் பின்னுக்கு போயிடுச்சு. மீண்டும் நமது சமுதாயம் ஆள பிறந்திருக்குது. ஆள பிறந்தவன் காஞ்சியில பிறந்த நம்ம அண்ணாதுரை மாதிரி மீண்டும் சமுதாயத்துல மீண்டும் எழுதுவதற்கு மீண்டும் ஒரு பேரறிஞர் அண்ணாவாகவும் கார்த்திக் முதலியார் வந்திருக்கிறார். ஏன் சொல்றேன்னா பேரறிஞர் அண்ணாவோட ஒப்பிடுறதுக்கு ஒரு காரணம் ஒண்ணு இருக்குது. அவரும் நிறைய அப்பத்தி பிஏ படிச்சு நிறைய படிச்சவர். இதே மாதிரி ஏபிசிடி இருபத்தாறு வருஷம் படிச்சுக்கிறார், எம்பிபிஎஸ் என்னென்னவோ படிச்சுக்கிறாரு. அந்த மாதிரி சிரிக்கிறாங்க டாக்டர் அம்மா, நிறைய படிச்சிருக்காரு. ஏன்னா முப்பத்தி மூணு வயசுல திருமணம் பண்ணிக்காத, என்ன சொல்றது, எல்லாம் திருமணம் பண்ணிக்கிறேன், அமெரிக்கா ஆப்பிரிக்கா லண்டன் எல்லாம் போவாங்க. பாவம் மனுஷன் உக்காந்துன்னு என்னடா சமுதாயத்துக்கு எதெல்லாம் எங்க போய் பார்க்கலாம் எல்லாத்தையும் பார்த்து நிற்கிறார். ஆனா இப்போ ஒருத்தர் வந்து பண பலத்துல நம்ம சமுதாயத்தை நம்ம கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் கூட்டணி பேசி நிற்கிறாரு. நம்ம ஒரு கூட்டணி பேசி இப்ப நான் கேட்கிறேன், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பாபு, நான் வேலூர்ல வேலூர்ல நம்ம தலைவரை கார்த்திகேயன் அவர்களை வந்து சட்டமன்ற உறுப்பினரா பாரு, திருவள்ளூர் மாவட்டத்துல பொன்னேரியில நிக்க வைக்கிறதுக்கு நிக்க நான் பாரு கேட்டேன், வேலூர்ல நிக்க வைக்க போறேன், நீ வந்து அவரை எங்க நிக்க வைக்க போற எனக்கு தெரியாது. ஆ சொல்றேன், அவரு நிக்க நான் பாரு நான் பாருப்பா உங்க சார்பா கேக்குறேன், வேலூர்ல தலைவரை நாமினேஷன் தாக்கல் பண்ண போறேன், அவரை கேட்காதே பண்ணிடுவேன். பா தலைவர் பாக்குறாரு பார், இல்ல சார் கண்டிப்பா செய்வேன். எப்பா காஞ்சிபுரத்துல நீ எனக்கு விட்டு கொடுப்பியா பார், இப்பயே சண்டைக்கு வந்தான் பாரு ஒருத்தன் காஞ்சிபுரத்துல அவன் நிக்க வைப்பேன்றான். அவர் வந்து பாரு கேட்டுக்கோ, நான் வந்து வேலூர்ல நிக்க வைப்பேன்றான் தலைவரா. என்னப்பா?
இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பமா வேலை செஞ்சுனே இருக்கும் ரொம்ப நாளாவே. கண்டிப்பா அதை எழுச்சி பண்ணிடுவோம். உங்க எல்லாரோட ஆதரவும் எங்க ஊர் காஞ்சிபுரம் அண்ணா தமிழனுக்கு எப்பயுமே இடம் உண்டு.
அப்ப நான் கண்டிப்பா கொடுக்க மாட்டேன்,
அது சிறப்பா நாங்க செயல்படுவோம்னு எப்பயுமே சொல்றோம்.
கண்டிப்பா.
யாரு?
பாரு கேட்டுக்கோ, இப்ப வந்து இந்த வேலூர்லயே பாருங்க, நான் அவர் வந்து
ஒரு நிமிஷம்.
நீங்க காஞ்சிபுரம்ல நிக்க வைக்கிறீங்களோ, வேலூர்ல நிக்க வைக்கிறீங்களோ, திருவள்ளூர்ல நிக்க வைக்கிறீங்களோ, நடுத்தெருல நிக்க விட்டுறாதீங்க. அதுதான் முக்கியம்.
என்னப்பா?
காஞ்சிபுரம்ல நிக்க வைக்கிறீங்களோ, வேலூர்ல நிக்க வைக்கிறீங்களோ, திருவள்ளூர்ல நிக்க வைக்கிறீங்களோ, நடுத்தெருல காஞ்சி தமிழ நிக்க விட்டுறாதீங்க.
தம்பி இல்ல இல்ல பாரு பாரு சொல்றேன் கேட்டுக்கப்பா. செங்கல்பட்டை விட்டேன். செங்கல்பட்டு அந்த அம்மா எங்க? என்னம்மா நீ நீ நிக்க வைப்பியா நிக்க மாட்டியா? நான் கூட்டு நிக்க வரலாம்.
ஐயா ஐயா ஒரு நிமிஷம்.
வா.
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கல் வந்து இல்லைங்களா, அதுக்கு முன்னால் போகிக்கு வந்து சேவ் பண்ண போனோங்க. எப்பயும் போல வந்து காலையில குரூப் ஓப்பன் பண்ணி வாட்ஸ்அப்பில் பார்ப்பேன். தமிழ் செஞ்சு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தலைவர் வந்து வேலூருடைய போஸ்டர் போட்டிருந்தாரு. அங்க பக்கத்துல ஒரு லிங்கு கடிக்கிறார் அவரு. எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. வந்தாரு, அண்ணா இவர் காஞ்சி தமிழ் கார்த்தி தானே. அண்ணா நீங்க யாருண்ணா அப்படின்னு. அவர் காஞ்சிபுரத்தில் இருக்கிற எண்டாப்பி ஒரு கிராமத்துல இங்க தான் இருக்காரு. ஆனா அவர் என்ன கேட்கிறாரு எனக்கே புரியல. அப்படி அந்த அளவுக்கு தான் ஃபேமஸா இருக்காப்புல. நடுத்தரில் நிக்கல, நடு நடுமா நடுத்தர மக்கள் கூட நிக்கிறாரு.
ம் அதாவது இப்ப கார்த்திகை தலைவர், நம்ம நிறுவன தலைவருக்கு என்ன தெரியுமா பயமாகுது? அவர் வந்து இப்ப எல்லாம் வந்தவங்க எல்லாம் மேடையில வந்து கேட்டீங்க.
அனைத்து முதலியார்களுக்கும் வணக்கம். நம்ம காஞ்சி தமிழ் நடுத்தர நிக்க வைப்போமா சொல்லுங்க. இந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம், சத்தமா சொல்லுங்க. இந்த கூட்டம், இந்த கூட்டம், இந்த கூட்டம் கேட்டுதா? கேக்குறவங்க கேட்டிருக்கோம். தலைவர் அதனால பயப்பட தேவையில்ல.
புரியுதா?
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நம்ம தான், நம்ம மட்டும்தான்.
பாருப்பா, இப்ப நான் வந்து சொல்றேன் கேட்டுங்க. இங்க எதுக்கு தெரியுமா கேட்டீங்கன்னா, மாவட்ட செயலாளர்லாம் வந்துக்கிறாங்க. நாளைக்கு பின்னாடி போனா வண்டியில கல்லை தடிப்பாங்க. அதெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், முன்னாடி தலைவர் முன்னாடியே கேட்டுக்கிறேன். அப்புறம் வந்து சொல்ல நம்ம நல்லா பேசணும். இப்ப வந்து இந்த கூட்டத்துக்கு ஒரு சிறப்பா பேசினாங்க. இந்த கூட்டத்தையே வந்து காஞ்சி தமிழ் வந்து கேட்டாரு, நடுத்தரில் நிக்க வச்சிடாதீங்கப்பான்னு. கண்டிப்பா சொல்றேன் கேட்டுங்க. சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கும் காஞ்சியிலே பிறந்த காமாட்சி அம்மா வந்து, காமாட்சி அம்மா உருவத்துல வந்து வரலட்சுமி அம்மாவா அருமையா பேசுறாங்க. அம்மா நீங்க தான் சட்டமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரத்துல, புரியுதுங்களா? சிரிக்காதீங்க, உண்மையா சொல்றேன். கண்டிப்பா காஞ்சிபுரத்துல கார்த்திகை நிக்கலன்னா நீங்க டிடிவில இருக்கிறேன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பத்தி கவலைப்பட மோலியாரு நாங்க சங்கத்துல நியமனம் பண்றோம், புரியுதுங்களா? கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிருவோம். நம்ம தான் அங்க அதிக மக்கள் தொகைய, புரியுதுங்களா? அருமையா சிறப்புரை ஆட்டினாங்க. அதனால இங்க பாருங்க, இங்கே எத்தனை சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பார்வதி, ஒரு சிவன், எல்லாம் பாரு. அந்த பக்கம் பாரு, அங்க பாரு பிரம்மா ஒருத்தன் உட்காந்துக்கிறான் பாரு, அங்க ஒருத்தன், எல்லாம் பிரம்மா விஷ்ணு எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாரும் இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஆனா இன்னும் நம்பிக்கை வரல நம்ம தலைவருக்கு, நடுத்தரில் நிக்க வச்சிருவன்ட்டு. அவங்க எல்லாம் என்னன்னு தெரியுமா பயப்படுறாங்க? நம்ம தலைவர் நடுத்தரில் நிக்க வச்சிருப்பாரான்னு பயப்படுறாங்க. ஆனா நம்ம தலைவர் நடுத்தரில் நிக்க வைக்கிறாரு இருந்தா அவர் ஒரு மாசத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவரை விட்டுட்டு உங்க சமுதாயத்துக்கோசம் பாடுபட வந்துக்கிறார்.
புரியுதுங்களா சொல்றது? ஆனா அதை நம்ம எல்லாம் கட்டமைக்கணும். இப்ப இந்த இடத்துல ஒருத்தர் ஆறு சட்டமன்ற உறுப்பினர் கேட்டிருக்காராம் நம்மளுக்கு. அதை வந்து நம்ம ஆப்போசிட் பார்ட்டி முதலியாருங்க. ஆனா முதலியாருங்கள்ல வந்து யார் சொன்னா ஓட்டு போடுவாங்கன்றதுக்கு நீங்க எல்லாம் ஒரு சாட்சி. இனிமேல் யார் சொன்னா ஓட்டு போடுவீங்க? ஆ, தமிழ் நீதி சங்கத்தினுடைய தலைவர் காஞ்சியிலே பிறந்த டாக்டர் கார்த்திகேய முதலியார் அவர்கள் சொன்னாதான் நாங்க வாக்களிப்போம். முதலியார் சமுதாயத்துல யாருக்கு வந்தாலும் சரி, அது அதிமுக வந்தாலும் சரி, திமுக வந்தாலும் சரி. ஆனா இப்பவே எல்லாருக்கும் பயம் வந்து போச்சு. என்னடா இது, பேரறிஞர் அண்ணா மாதிரி திருப்பி வந்தாலும் மண்டியில சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் மாவட்ட செயலாளர் ஒரு பக்கம், ஆனா எனக்கு இப்பவே ஒன்றிய செயலாளர் நெருக்கடி கொடுக்குறானான்றான். டேய் இது பா, நீ எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் பா, நம்ம தலைவர்கிட்ட வலது கையா இருக்கிற, திருவள்ளூர் மாவட்டத்திலும் எல்லாம் இருக்கிற, பயப்படாத. நம்ம தலைவர் போய் இன்னும் எல்லா பாருங்க, மாவட்டம் மாவட்டமா எழுச்சி பெற்று இருக்கிறோம். ஆனா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிறோம். இப்ப இங்க வந்து ஒவ்வொரு, நான் சொல்லுவேன் ஒவ்வொரு மீட்டிங்ல சொல்லுவேன், நம்ம முதலியார் வந்து ஒவ்வொரு ஆளும் பாருங்க, ஊருக்கு எடுக்கிறதுக்கு என்ன சொல்லலாம், ஆறை கெடுக்கிறதுக்கு நானூறு மாதிரி ஆகும், ஊருக்கு எடுக்கிறதுக்கு மோலியார் போதும்னா. ஆனா மொத்தத்தையும் கத்துருவான் அந்த மோலியார். ஆனா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பலம் உள்ளவன் மோலியாருங்க. ஆனா ஜெயிக்க வைக்கிறது யாரை ஜெயிக்க வைக்கணும்? நம்ம சம ஆனா சொன்ன கேட்டுக்கோ, நான் ஒரு கட்சியில இருக்கேன். ஆனா அதுல சமுதாயத்துல ஒரு கட்சி இருக்கு, கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, புரியுதுங்களா? ஆனா இந்த ரெண்டுத்துல வந்து சமுதாயத்துல வந்து நம்ம கார்த்திக் யாரு சொல்றாரோ நியமிங்க, அவங்க அவங்க பொறுப்புல இருங்க, கட்சியில பொறுப்பு இருங்க, அவங்க மனைவி கிட்ட அந்த வேலையை செய்ய சொல்லுங்க. சொல்றது புரியுதுங்களா? கேக்குறீங்களா? எல்லாம் வந்து சோர்ந்து போயிருக்கிறீங்க, பயப்படாதீங்க. நீங்க எல்லாம் வந்து வருங்கால, அதான் என்ன சொல்லுவாங்க, மாமன்ற உறுப்பினர், சேர்மனு எல்லாம் வரலாம். மேல இருக்கிறவங்களாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகலாம், எம்பி ஆகலாம். நான் கீழே இருக்கிறவங்களும் எம்எல்ஏ ஆகலாம். ஏன்னா இப்ப சொன்னாங்க அந்த அம்மா, பழகுவதற்கு எப்படி இருக்கிற தலைவர் நீட்டா டீ சாப்பிடுற இடத்துல போயிட்டு எல்லாம் போய் உட்காருங்கன்னு சொன்னாரா இல்லையா? சொல்லுங்க, சொல்லுங்கப்பா. எளிமையா இருக்கிறாரா இல்லையா? யாருன்னா போனை போட்டா எடுக்காத இருக்கிறாரா? சொல்லுங்க. இதே மாதிரி எந்த தலைவரா சமுதாய தலைவர் எடுக்கிறாங்களா சொல்லுங்க. இல்லைன்னா கூட போன் பண்ணிட்டேன், ஆபரேஷன் பண்ணுங்கிறேன், நான் கொஞ்ச நேரத்துல வரணும்னு சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு மனுஷன் நம்மளாம் வந்து இந்த இடத்துல ஒருத்தர் வந்து நம்ம சமுதாய தலைவரை ஒருத்தர் நடத்தி இருக்கிறான். நான் பண்றேன், நான் சொல்றேன் கேட்டுக்க. இப்ப சொன்னாரு பங்காளி யாரா தம்பி எனக்கு பேசினாரு, எனக்கு தெரியல. ஏம்பா என்ன துண்டு சீட்டு எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன் உனக்கு, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, கையை வெட்டி போடுவேன் இன்னொரு வாட்டி துண்டு சீட்டு எடுத்துன்னு வர வேலை சின்ன டைம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா எப்ப பார்த்தாலும் துண்டு சீட்டு எடுத்துன்னு வர. தலைவர் சொன்னா கூட சரி, எடுத்துன்னு வரக்கூடாது. என்ன தலைவர்கிட்ட கட்டி வாங்கியா சொல்லு கம்னு. சமுதாய மக்கள் சமுதாய மக்களுக்கோசம் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன் கேட்டுங்க. நீங்க எல்லாம் உங்களை நம்பிதான் இந்த தம்பி வந்துக்கிறாப்புல. அவரு கரத்தை நம்ம பய என்ன சொல்லலாம் பலப்படுத்தணும். ஆனா நீங்க எல்லாம் எல்லாம் தயங்கி நீறீங்க. அவரை வந்து சொல்றேன் கேட்டுங்க. இதே நான் ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு ஐயா வந்தாருன்னா நாங்க சொல்ற வாழ்கன்னு சொன்னா அந்த அரங்கமே அதிரும். ஆனா ஒருத்தரும் அரங்க மாட்டேங்குதா. ஐநூறு பேர் இருக்கிறோம். ஆனா ஒரு குரல் இனமே எழு, குரல் அதிரும். இனமே எழு, ஒற்றுமை பெறு, இனமே எழு, ஒற்றுமை பெறு. குரல் வரலையப்பா. ஏம்பா எல்லாம் அறதியா அறியாதவங்களா இருக்கீங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே, வேளாளரும் வாழ்கவே, பிள்ளைமார்களும் வாழ்கவே, கொங்கு வேளாளரும் வாழ்கவே, செங்குந்த மலரும் வாழ்கவே, அகமுட மலரும் வாழ்கவே, முதலியார் இனமே வாழ்கவே. ஆனா எல்லாரும் தான் சொல்றேன், இவ்வளவு தூரம் நான் கத்தி பேசி கூட ஒருத்தர் கூட அந்த உணவு ஒற்று வரலையே. வாழ்க வாழ்க வாழ்கவே, முதலியார் ஒற்றுமை வாழ்கவே.
முதலியார் ஒற்றுமை வாழ்கவே.
நல்ல குரல் சொல்லுங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
முதலியார் ஒற்றுமை வாழ்கவே.
முதலியார் ஒற்று பாருங்க, வருங்கால தொழிற்சங்க தலைவர் சொல்லுங்க, புரியுதுங்களா? குரல் கொடுக்குறாப்புல. ஆனா நீங்க மாமன்ற உறுப்பினர் வர போறீங்க வேலூர்ல, குடியாத்தத்துல, ராணிப்பேட்டையில. ஆனா நீங்க யாருன்னா குரல் கொடுக்குறீங்களா சொல்லுங்க. மகளிர் கூட சொல்றேன்,
நமது உறவுகள் நல்லா சவுண்டா குரல் கொடுங்க. வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
முதலியார் ஒற்றுமை வாழ்கவே.
முதலியார் ஒற்றுமை வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, முதலியார் ஒற்றுமை வாழ்கவே. வாழ்க தமிழக நீதி சங்கம், வளர்க தமிழக நீதி சங்கம், வாழ்க டாக்டர் கார்த்திகேயன் முதலியார், வாழ்க டாக்டர் கார்த்திகேயன் முதலியார்.
வாழ்க வாழ்க
இனமே எழு, ஒற்றுமை பெறு.
ஒற்றுமை பெற, ஒற்றுமை பெற, ஒற்றுமை பெற.
இனமே எழு, ஒற்றுமை பெறு. இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த படம் போதுமா?
இந்த படை போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
வாழ்க நம் சமுதாயம், வளர்க நம் சமுதாயம்.
பாருங்க, இப்பதான் சொல்றேன் கேட்டுங்க, இப்பதான் வீரம் வந்துக்குது, புரியுதா? இவ்வளவு நேரம் நான் பார்த்து அடுப்புக்காரி மாதிரி ஊதி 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 பத்த வைக்கிறேன். ஆனா இந்த மூலையாருங்கெல்லாம் சார்பானவன் பேரு. ஆனா இவ்வளோ ஊதி ஊதி பத்த வைக்கத்தாகுது. என்னப்பா ஆமாம்பா, அப்புறம் உங்களை அணைக்கவே முடியாது. நீங்களா எப்படி தெரியுமா, எரிய விட்டீங்கன்னா அப்புறம் மொத்த பேரும் காலி பண்றீங்க. எல்லாரையும் காலி பண்ணி தமிழனுடைய சங்கத்தினுடைய முதல் கார்த்திக் முதலியார முதலமைச்சர் ஆகிறதுக்கு வண்டி வேகமா ஓடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல எப்படி பீச்சில் எத்தனை லட்சம் பேர் கூடணும், அதே மாதிரியா ஒரு சொல்லுல தான் பீச்சில் மொத்த பேரும் முதலியார் கூட்டம் வந்து சேரும். அதனால இவங்க எல்லாம் வந்து சொல்றேன் கேட்டுங்க, நீங்க வந்து எல்லாரும் வந்து பாருங்க, முதலியாருன்னு பேரை போடுங்க, பயப்படாதீங்க. இந்த இடத்துல சொல்றேன் கேட்டுங்க, இப்போ எல்லாரும் நல்லா பேசும்போது என்ன சொல்றாங்க, இவங்க எல்லாம் பேசுவாங்க, எல்லாம் பேசிட்டு போயிட்டாங்க விட்டுருவாங்கன்னு நினைக்காதீங்க. ஆனா கண்டிப்பா எல்லாரும் ஒரு பலத்துல இருக்கிறோம், உங்களை யாரையும் விட மாட்டோம். கண்டிப்பா முதலியாருக்கு ஒரு தலைவர் இல்லைன்னு ஒண்ணு இருந்தது, அதை வந்து இன்னைக்கு நிவர்த்தி பண்ணிட்டாரு. சொல்றேன் கேட்டுங்க, நான் ரொம்ப நேரம் பேச டைம் கொடுக்கல, ஏன்னா இப்ப சொல்ல திருப்பி எடுத்துன்னு வந்தா சண்டை தான் நடக்கும். நான் மைக் எடுத்துன்னு ஓடி போடுவேன், அங்க நின்று எங்கன்னா மேல நின்று பேசுவேன், புரியுதுங்களா? அதனால நமது நிறுவன தலைவர் வந்து கொஞ்சம் பேசுவாரு, அவருக்கு உரையை கேட்கணும். அதனால பேச வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் புரியுதா விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லா மாவட்டம் வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர்ல வந்த அனைவருக்கும் விடைகூடிய நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.